எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல் விட்டு வர பசங்க வந்து பஜ்ஜி போண்டா இது மாதிரி லைக் பண்ணி சாப்பிடவே மாட்டாங்க. எனக்கு வித்தியாசமான ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க இப்படி தான் அடம் பிடிப்பாங்க. அப்படி வந்து குழந்தைங்க அடம் பிடிச்சாங்கன்னா இது மாதிரி வித்தியாசமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பவுலில் ஒரு அரைக்கப் அளவு நான் கோதுமை மாவு போட்டிருக்கிறேங்க. இந்த கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் கடையில் வாங்கின கோதுமையை அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்கிறேங்க. மறுபடி மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்குதோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக போட்டோம்னு வச்சுக்கோங்க கச்சி போன மாதிரி ஆயிரும். கொஞ்சம் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மசாலாத்தூள் என்னன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம கறி குழம்புக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த மசாலாத்தூள் தாங்க. இது நம்ம வீட்டிலே செஞ்சது. எப்படி செய்கிறங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்கன்னு போய் பாருங்கள். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வரமிளகாத்தூள் போட்டிருக்கிறேங்க. பச்சை கொத்தமல்லி தலைன்னு அரைச்சி போட்டிருக்கிறேன். இந்த பச்சை கொத்தமல்லி தலையோடைய 4 சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அரைச்சி போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அதுவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிற கல்லுலேயே நான் வந்து கொஞ்சமாக மாவு வந்து தூவி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச மாவை எடுத்துட்டு ரெண்டு சைடையுமே வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறேங்க. மாவு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாதுங்க. பானிபூரிக்கெலாம் நம்ம செய்வோம் இல்லையா, அந்த பதத்தில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. அந்த அளவு நான் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்ககிட்ட வாட்டர் பாட்டில் மூடி இல்லைன்னா கிண்ணம் மூடி இருக்கும் பார்த்தீங்களா சின்னதாக, அதை எடுத்துட்டு இதே மாதிரி மாவுக்குள்ளே வச்சு ரவுண்ட் ரவுண்டாக அதேமாரி எடுத்து வச்சுக்கோங்க. சைடில் இருக்கிற மாவை வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டுற வேண்டாங்க. அந்த மாவையும் உருண்டை பிடிச்சி இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சு வச்ச மாவை ஒரு தட்டத்தில் வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே ஒரு தட்டத்தில் தண்ணியும் உருண்டையாக இருக்கிற ஸ்பூன் ஒன்று எடுத்துருக்குறேங்க. நம்ம ரவுண்டாக எடுத்து வச்ச மாவு ஒன்று எடுத்து வச்சுட்டு தண்ணி கொஞ்சமாக கையில் அப்ளை பண்ணிவிட்டு மாவுக்கு சென்டராக வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேங்க. இன்னொரு மாவை எடுத்து அதே மாவு மேலே வச்சுட்டு தண்ணி கையில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு மாவில் வந்து சென்டராக வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி 2-3 மாவு வந்து வச்சுட்டு
நான் ஒரு ஸ்பூனுக்கு பின்னாடி இருக்கிற கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அது நான் வந்து மாவுக்கு சென்டராக வச்சு நான் ஒரு அழுத்த மாதிரி கொடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்பூனுக்கு பின்னாடி இது மாதிரி கம்பி இல்லைன்னா வச்சுக்கோங்க, மைகோதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு இதே மாதிரி சென்டராக வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பூ மாதிரி நல்லா விரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா மேலே எந்திரிச்சு ஒரு மாவு, அது வந்து கரெக்டான பதங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரியில் ஒன்று ஒன்றா உள்ளுக்கு எடுத்து போட்டுக்கலாங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த அடுக்கு பூரி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எண்ணெயிலிருந்து எடுத்துட்டு நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு வடிச்சிட்டு எடுக்கிறோமோ அந்த அளவு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா பூரியுமே நான் வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த ஸ்நாக்ஸை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சாயங்கால நேரத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த பூரி அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிடலாம், இல்லைன்னா அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தக்காளி, கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக வெங்காயம், இது மூணையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையால சொல்கிற ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.